ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி முட்டையை வச்சு டிஃப்ரெண்ட்டான ஒரு கிரேவி மாதிரி செய்ய போகிறோம். அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு முட்டையெல்லாம் இந்த மாதிரி ஒரு சின்ன பவுல் கிண்ணம், இதுக்குள்ளே முட்டையெல்லாம் ஒவ்வொரு முட்டையும் உடச்சி நம்ம வச்சுக்கலாம். வேணும்னா எண்ணெய் ஊற்றி உடச்சி வச்சுக்கோங்க, அது ஒட்டாமல் வரும் வெந்ததுக்கப்புறம். நம்ம இதை வந்து இட்லி பானையில் வேக வைக்க போகிறோம். இந்த உடைக்கிற டைமில் நம்ம தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுக்கலாம் இட்லி பானையில். இந்த மாதிரி குட்டி குட்டி பவுலில் போட்டிங்கன்னா பார்க்குறக்கு அழகாக இருக்கும் முட்டை வேக வந் வெந்து வரும்போது. இட்லி பானையில் தண்ணி கொதித்ததும் இந்த மாதிரி வச்சு ஒரு டென் மினிட்ஸ் வேக வச்சா போதும், வெந்துடும். ஒரு டென் மினிட்ஸ் வேகட்டும். அந்த கேப்பில் நம்ம வெங்காயம் தக்காளி கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வெந்துருச்சு. இப்போ கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் ரெடியாக வச்சுக்கோங்க. இப்போ கடாயில் எண்ணெய் காஞ்சதும் நம்ம வெங்காயம், சோம்பு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திக்கிட்டு, பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணது, பச்சை மிளகா ரெண்டு கீரி போட்டிருக்கேன். இது நல்லா வதக்கிக்கலாம். இது வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு. இது சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக நல்லாயிருக்கும், சாப்பாட்டுக்குமே நல்லாயிருக்கும். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கின உடனே தக்காளி மூணு மீடியம் சைஸ் நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் வதக்கிக்கலாம். இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதில் வெங்காயம், சின்ன வெங்காயம் கொஞ்சம், தக்காளி ஒன்று சேர்த்து அரைச்சிருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வெங்காயம் வதங்கினோடனே போடலாம். அதுக்கப்புறம் தக்காளி போட்டு உப்பு, கல் உப்பு போட்டு வதக்கிக்கலாம். அது நல்லா மசிய வதங்கணும். நல்லா வதக்கிட்டு கூட நம்ம மசாலா சேர்க்க போகிறோம். நல்லா தக்காளியை வதக்கிட்டு மிளகாத்தூள் அரை ஸ்பூன், மல்லித்தூள், கறி மசாலா, கரம் மசாலா எல்லாமே அரை அரை ஸ்பூன் சேர்த்திக்கலாம். சிக்கன் மசாலா இருந்தாலும் அதையும் சேர்த்திக்கோங்க, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். அந்த மசாலா வாடை பச்சை வாடை போகிற வரைக்கும் கொதிக்க வைக்கணும் இல்லையா? ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு கொதி வரணும். பாருங்கள், இந்த மாதிரி கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சு வச்சுருந்த எக்கு அதை சேர்த்திக்கலாம்.
இது ஆஃப் பாயிலில் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, குழம்பு நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். இது சேர்த்து ஒரு டூ மினிட்ஸ் கொதிக்க விட்டுட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு இறக்கிக்கலாம். சுவையான டிஃப்ரெண்ட்டான எக் கிரேவி ரெடி ஆகிடும். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸ் எல்லாத்துக்கூடயுமே நல்லாயிருக்கும். வெரைட்டி ரைஸ்க்கெலாம் சைடிஷாகவும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இது வந்து ரொம்ப டைம்லாம் எடுக்காது, ஒரு பத்து நிமிஷம் இதில் செஞ்சிடலாம். நீங்கள் முட்டையை வச்சு வேக வச்சுட்டு இந்த சைட் கட் பண்ணி வச்சுட்டு இருந்தீங்கன்னா அஞ்சு நிமிஷத்தில் வெந்தோடனே நம்ம தாளித்து விட்டுறலாம்.
அம்மா அம்மா.
லாஸ்ட்டாக கால் ஸ்பூன் கரம் மசாலா தூவி நம்ம இந்த கிரேவியை ஆஃப் பண்ணிடலாம். முட்டை உடையாமல் மிக்ஸ் பண்ணி விடுங்க. சுவையான முட்டை கிரேவி ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.